வணக்கம் தலைவரா.
வணக்கம்பா.
அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம கூட சமையல் சயின்டிஸ்ட் ரஞ்சன் இருக்கார். சமையல் சயின்டிஸ்ட்னு ஒரு பேர் வச்சுட்டாங்க இவருக்கு. நிறைய பேர் வந்து மசாலா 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 காமிக்க மாட்டேங்கிறீங்க, காமிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னாங்க.
மசாலா கேட்குறாங்க தான், என்ன என்ன போடணும்னு இப்போ காட்டுறேன். இதில் என்னென்ன சரிப்பில்லை சரிப்பில்லை சரி பத்து
ஆமாம், அதனால இந்த வீடியோவில் வந்து மசாலா எப்படி செய்யறதுன்னு வந்து கரெக்டாக ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி எப்படி என்னென்ன வந்து மசாலாக்கு என்னென்ன பொருள்லாம் ஆட் பண்ணுறாரு அப்படின்றது தெளிவாக காமிக்க போறாரு. பார்த்துட்டு இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. ஏன்னா அவர் வந்து அதை செஞ்சு கொடுக்குற அளவுக்கு அவர் டைமிங் இல்லை, வேற வேலை செஞ்சுட்டு இருக்காரு அவர்.
ஆமாம், எங்கன்னா வியாபாரத்துக்கு ஓடி போடுறேன்.
ஓகே, அதனால் இன்னைக்கு நாட்டு கோழியை வந்து நல்லா வெடை கோழியாக அடிச்சு வச்சிருக்காரு. உங்க எல்லாருக்கும் வந்து மசாலா அரைச்சி எப்படி குழம்பு வைக்கிறதுன்றதை காமிக்க போறாரு.
ஆமாம்,
பார்த்தலாம் தலைவரா?
பார்த்துடலாம்.
Okay, super. ஐயா, ஒவ்வொன்றா போடும்போது கரெக்டாக என்னென்ன போடுறீங்கன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்கிறேன் ஐயா. முதல்ல முழு போட்டிருக்கிறேன்.
ஓகே, முழு பட்டியலா?
பாருங்க, உரல்ல முழு இருக்கும்.
ம், ஓகே, சூப்பர் சூப்பர்.
இதை கொஞ்சம் கொஞ்சம் இடிச்சுக்கோணும்.
இடிச்சுக்கணுமா?
ஆமாம், பாக்கெட் முழு போடக்கூடாது, வாசனை வராது.
ஓகே. ம்
அது இடிக்க இடிக்க வாசனை நல்லா கம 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 கமனி வரும். முழுல பாக்கெட் வாங்கி போட்டோன்னா அது வாசனை வராது.
ம் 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 வராது.
ஆமாம், அது பெப்பையார் இல்லைன்னா எதனா மீன் குழம்புல மேலே போட்டு தூத்தி சாப்பிட்றவங்க தான் சாப்பிடணும்.
ம் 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 ம்
இந்த மாதிரி கறி குழம்புல நல்லா கொஞ்சம் மசிந்து போச்சுன்னா அது வாசனை தன்னரமே வரும் பார்.
ம்
நம்ம அரைச்சி கொடுக்கலன்னு கூட நீ பார்த்து கூட கத்திக்கலாம்.
கற்றுக்கலாம்.
ஆமாம், ஒரு நாள் சாப்பிட்டு பார்த்தாங்கன்னா அவங்களே அது மறுபடி இந்த வேலையில இறங்கிடுவாங்க.
ம் ம் இந்த கடையில் போய் மசாலா வாங்க மாட்டாங்க.
மசாலே வாங்க வேணாம்.
ஆ,
இப்போ நல்லா நசுங்கி போச்சு, நல்லா நசுங்கி போச்சு.
ஓகே.
அப்புறம் வந்து தனியா
ம் ம் ம்
மீட் பழையதில்லை ரவா நானும்
தனியா வந்து ஒரு 100 கிராம் இருக்கும் போல இருக்குது.
50 கிராம் இருக்குது, 50 கிராம் இருக்குது.
50 கிராமா? ஓகே.
ராகுல் மீட் பழ, மீட் பழ, உப்பு பழ. அந்த கோயம்பு வாசனை கொடுக்கறது தனியா மட்டும்தான்.
தனியா மட்டும்தான்.
ஆமா, அதே மாதிரி அரைச்ச தனியா கூட இருக்குது, அவ்வளோ டேஸ்ட் கிடையாது.
ம் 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 ம்
இப்ப இடிக்கிற எப்படி வாசனை வரும்னு பார். இது கஷ்டம்னு சொல்லி விடக்கூடாது.
விடக்கூடாதுல்ல?
ஆமா,
பா, வாசனை வருது அப்பதான்.
மீட் திரப்பலதல் வாசனை ஒன்றும் பத்தலன்னா பெரிய சோம்பு, பெரிய சோம்பு
ம் பெரிய சோம்பா? ஓகே.
முழு தனியாக போட்டு வச்சு இடிச்சு வச்சு அது கூட பெரிய சோம்பு அது மேலே இது கொட்டணும்.
ம் ம் பெரிய சோம்பு. ஓகே.
இப்போ 3 மிஸ் ஆகி போச்சு.
ம் ம் ம்
இது விரும்பி சாப்பிட்றவங்க மட்டும் என்னைக்கு ஒரு நாள் சாப்பிட்டாங்கன்னா அன்னைக்கு மசாலா அரைச்சி மாதிரி நல்லா சாப்பிட்டுக்கின்னு என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க.
ம் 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 ம்
கடல் ஓரத்தில் போய் குளிக்கிறவங்க இந்த மாதிரி நாட்டு கோயம்புல இந்த மாதிரி போட்டு சாப்பிட்டுட்டு குளிச்சு வந்து சாப்பிட்டாங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்கும் டேஸ்ட்டு.
ம் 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 நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டுக்கோழி தான் இது ரொம்ப ஃபேமஸ் இல்லை மசாலா?
ஆமாம், நான் மசாலா வந்து நாட்டு கோயில தான் அதிகமாக தூக்கும்.
ம்.
அது போட்ட உடனே உப்பு.
உப்பு போடணுமா?
ஆமாம், உப்பு போடணும்.
Okay okay.
நம்ம கோயம்புக்கு திட்டத்துக்கு எவ்வளோ உப்பு அவ்வளோ போட்டுக்கணும்.
ஓ, குழம்புக்கு உப்பு போடக்கூடாது, இங்கே மசாலா போடணும்.
அதில் மசாலாவில் போட்டுடணும்.
Okay okay okay
மசாலாவில் போட்டால் தான் எல்லாத்துக்கும் வந்து மிஸ் ஆகும்.
okay okay.
அப்புறம் காஞ்ச மிளகா.
காஞ்ச மிளகா. ஓகே மக்கள் நல்லா பாருங்க, உப்பு வந்து மசாலாலே போட்டுக்கணும் அரைக்கும் போதே.
ஆமாம், அரைக்கும் போது போட்டுடணும்.
ஆமாம், மறந்தாப்புல நீ குழம்புலையும் போட்டீங்கன்னா உப்பு கைக்கும்.
ஆமாம், குப்பில் கோயம்புல போடக்கூடாது.
அப்புறம் எங்களை வந்து குறை சொல்லக்கூடாது.
ஆமாம், அதான் மசாலாவில் போட்டாச்சுல உப்பு. நம்ம
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த 5 பொருளும் சேர்த்தாச்சு.
சேர்த்தாச்சு.
இப்போ கொஞ்சம் இடிக்கணும்.
இனிமேல் தான் கொஞ்சம் கஷ்டம் இல்லை?
ஆமாம், ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும்.
ஆகும்,
வாய்க்கு ருசியாக சாப்பிடணும்னா கொஞ்சம் கஷ்டப்படணும்.
கஷ்டப்படணும்.
ஆமாம், இப்போ நம்ம அம்மா அப்பா எப்படி சொன்னாங்க, வீட்டு சாப்பாடு வேற தான், ஹோட்டல் சாப்பாடு வேற தான் சொல்லுவாங்க. ஹோட்டலில் வந்து முளத்தண்ணி ஆட்டமாக தண்ணி செஞ்சிருவாங்க.
ம்
கேட்டா என்ன காரம் இல்லைன்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க, உனக்கு மட்டும்தான் காரம் கேட்குது இல்லைன்னு நினைக்காத, 10 பேருக்கு வர ஊற்றணும் அப்படின்னு கேட்குறாங்க.
ம். ஆமாம் ஆமாம்.
இது நம்ம கைப்படம்.
அதுலேயே ஹோட்டலில் போயிட்டு கறி மட்டன் குழம்புலாம் கேட்டால் சும்மா ஒரு கரண்டி ஊற்றுறாங்க.
ஆமாம், ஒரு கரண்டி ஊத்துறாங்க. ஆனால் கறி மசாலா மட்டும்தான் அது உள்ள வாசனை வருது.
அதுக்கு எடுத்துன்னு போய் மட்டும்தான் அப்படியே வந்து பக்கெட்டுக்கு வந்து வீட்டில் வச்சிடுறாங்க.
உள்ள வெங்காயம் கிடையாது, தக்காளி கிடையாது, பச்சை மிளகாய் கிடையாது.
ம் ம் ம்
பார்க்கறதுக்கு சும்மா கறி மசாலா மாதிரி ஏதோ ஒரு மனசு கோரத்தில் வந்து சாப்பிட்டுக்கிறாங்க.
ம் ம் ம். சாப்பிட்டுக்கிறாங்க.
நம்மளுக்கு எந்த குழப்பமும் கிடையாது.
ம் ம் ம்.
நல்லா சாப்பிடணும், நல்லா என்ஜாய் பண்ணணும், அவ்வளோதான்.
என்ஜாய் பண்ண அவ்வளோதான்.
குக்கி பார்த்தி தேன் பாக்கெட் போடுவோம்.
இந்த உரல் இதுக்குன்னே வாங்கினீங்களா?
ஆமாம்,
ஆஹா, சூப்பராக இருக்கு.
இந்த உலகை மட்டும் நாங்கள் வச்சிருப்போம், துட்டு கேட்ட கூட கொடுக்க மாட்டோம்.
கொடுக்க மாட்டீங்க? ஆ ஆ ஆ ஆ.
ஆஹா, இது பைக்கு போச்சு. இது உரக்கலை போட்டு இடிச்சா ஒரு வாசனை வரும், துரு வரும்.
ம் ம்.
இதில் சுத்தமான கல்.
சுத்தமான கல்.
ஆமாம், இந்த கட்டை கூட யூஸ் பண்ணி சாப்பிட்றாங்க சில பேர்.
ம் ம் ம்
இதை சாப்பிடலாம்.
ம் ம் ம்.
நீங்க மசாலா கேக்குறீங்களே, மசாலா எங்கிட்ட இப்ப நான் சொல்றேன், இந்த மசாலா இதே தான், வேற ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம் ம் வேற ஒன்றும் கிடையாது.
இது மாதிரி இடிச்சிட்டு ரெண்டாவது வெங்காயம் அரிஞ்சு ரெண்டு ரெண்டா போட்டு அப்படியே சும்மா பச்சடி மாதிரி ஆகி போடணும்.
ம் ம் சரி பேர் ஆகிட்டோம்.
ஆமா ஐயா கேக்குறாங்க, ஐயா உங்களுக்கு வீடு பிடிக்கிறாங்களா, எங்க இருந்து? அவங்க மெட்ராஸ்ல இருந்து வராங்க, வந்து பாக்குறாங்க.
ம் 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 ம்
நாங்க வந்து மூலிகை பொருள் மாதிரி சாப்பிட்றோம்.
ம்
அவரு வந்து பாக்குறாரு, வந்து செய்யறப்ப கேக்குறாரு, சொல்றோம், அவ்வளவுதான்.
ஆ ம் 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 எல்லாம் கேட்குறாங்களா இப்போ போகிறவங்களாம்?
இதுல நிறைய பேர் வயல பார்த்தவொன்னே என் ஜாடை கரெக்டா கண்டுபிடிச்சிக்கிறாங்க.
கண்டுபிடிச்சிக்கிறாங்களா?
என்ன மாறு வேஷத்துல எம்ஜிஆர் ஆட்டம் போனா கூட பிடிச்சிக்கிறாங்க. பா யூடியூப்ல நீ தானே வர, நீ பாத்துருக்கிறேன்னு, மசாலா எல்லாம் பாத்துருக்கிறேன்னு அப்படின்னு கேக்குறாங்க.
ஆ ஆ
இப்ப என்ன வேஷம் போட்டு போய் மறிக்கலான்னு ஒன்னும் தெரியல, கேக்குறாங்க தான். இதை வந்து எப்படி சொன்னா இது ரத்தம் வாட்டம், இது உடம்புக்கும் ரத்தம் வாட்டம், புரியுதா?
ஆ ம் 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 ம்
எவ்வளோ இது சாப்பிட்றோமோ உடம்பு ரத்தம் வாட்டம்.
ம்
சும்மா கஞ்சி சோறு தின்றவங்களுக்கெல்லாம் என்ன சொல்றாங்க, டாக்டர் கை நரம்பு பிடிச்சி அவ்வளோதான், ரத்தம் இல்லை ஒன்றும் இல்லை, ரத்தம் ஏற்றணும் உனக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம் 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 ம்
இது மாதிரி சாப்பிட்டான்னா மசாலா ஒரு பொண்டாட்டிக்கு 3 பொண்டாட்டி கூட வச்சிருப்பாங்க.
அப்படியா?
ஆமா,
ஆ ஆ ஆ ஆ பரவாயில்லையே.
கொஞ்சம் காரமாக தான் இருக்கும். நம்ம குடும்பத்தோட சாப்பிட்டோன்னா வேற மாதிரி இருக்கும்.
ஆ ஆ
எங்க வீட்டுக்காரம்மாளுக்கெல்லாம் நாங்கள் இதான் செஞ்சு கொடுப்போம்.
ஆ ஆ ஆ. ஒன்றுக்கு மூணுன்ட்டீங்க. இதுக்காகவே கேட்க போகிறாங்க மக்கள் பாருங்க மசாலா.
கேட்கட்டும் ஐயா, கேட்கட்டும்.
ஆ ஆ
இப்போ இன்னைக்கு வந்து நம்ம அப்பா அம்மாக்கு வந்து வயசாகி போச்சுன்னா உனக்கு சுகர் இருக்குது, பிபி இருக்குது, காரம் தின்னக்கூடாது, மிட்டாய் தின்னக்கூடாது, ஓரம்ஜா பாபு ஓரம்ஜா அப்படின்னு சொல்லி பாவனா அவங்க வெறும் கஞ்சி சோறா குட்டி சாவடிச்சிடுறாங்க.
ம் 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 ஆ
அந்த டாக்டர் பேசதான் கேட்கறாங்க, ஏய் அதை தோடாத, மாத்திரை மட்டும்தான் கவனமா இருக்கணும், ஒன்னு போட்டுக்கோ, ஒன்னு வந்து தூங்க சொல்ல போட்டுக்கோ, ஒன்னு ஏய்ப்ப சொல்ல போட்டுக்கோன்னு சொல்றாங்க.
ஆ ஆ ம் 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 அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ ஆ
அவங்க போய் நல்லா மசாலா கிசாலா திண்டி நல்லா போய் என்ஜாய் பண்றாங்க. அந்த கைவன் காட்டிக்கு போகணும், எதனா நல்ல சோறு போட்டு சாப்பிட, நல்ல சாப்பாடு போட்டு அவங்களுக்கு கொடுத்தா நம்ம என்னைக்கும் சாவதா போறவங்க பாவனா.
ம் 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 உடம்பு எந்திரிச்சிருவாங்க. ம் ம் ம்
அது நல்ல குழம்பே சாப்பிடட்டுமே, மீன் கறி முட்டை சாப்பிட்டு சாப்பிட்டுமே.
Correct correct.
வெறும் விஜயகாந்த் படத்துல சொன்ன மாதிரி தான்.
ம்
இன்ன சொல்றேன் நாளை சொல்றேன், மக்களுக்கு மட்டும் என்னைக்கும் என் பக்கத்துல இருக்குன்னு சொல்லி அவர் சத்தன் அன்னைக்கும் எல்லாருக்கும் கறி சோறு தான் போட்டாரு.
போட்டாரு போட்டாரு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த யூடியூப்ல என்ன நம்ம அவர் பாத்தி ஐந்தாங்களா சிரிச்சாங்களா அது கூட எனக்கு தெரியாது.
ம் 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 பார்க்கறதுக்கு.
நம்மளுக்கு வை விடல போய் பாக்குறது.
ஆ ஆனால் பார்க்க போனீங்களா?
ஆமா, போனோம் வை விடல, ஜனம் அதிகம்.
ஆனால் வழி விடல. ஆ ஆ ஆ
அந்த ஏழை மக்களுக்கு பார்த்து அவர் கண்ணீர் விடுறாரு பாரு, அதுக்கு தான் நாங்க போய் பாக்குறது.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எங்க உடேசில சத்தவங்களுக்கு எல்லாம் போய் ஏற்பிள்ளைங்களை போய் பார்த்து வந்திருப்பார்.
ம் ஆமாம்.
அந்த ரேஷன் அரிசிக்கு சண்டை போட்டின்னு போய் அதுக்கெல்லாம் நாங்கள் ரசிப்போம்.
ம் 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 ம்
நம்மளுக்காக பாவனா எல்லாம் பட்டினியில இருந்து சத்து போச்சு.
ஆமாம்.
அது அவர் பார்த்து கண்ணீர் விடுறாரு, நல்லா பாக்குறாரு, சொல்றாரு, இல்லைன்னு சொல்ற.
ம் ம்
ஏன் விஜய் கூட வந்திருக்கிறாரு, நம்மளுக்கு நல்லது செய்யட்டும்.
ம் ம் ம்
யார் வந்தாலும் மக்களுக்கு என்ன சோறு போட்டா போதும், பணம் காசு அவங்கள கூட வச்சுக்கோட்டும்.
போதும். ம்.
எவ்வளவு பணம் மூட்டை சாப்பிட்டா கூட வயிறு ரொம்ப போறது இல்லை. ஒரு உருண்டல சோறுல இருக்குது மனம் சத்தம்.
ஆமாம் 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 ஆமாம். Correct correct. எவ்வளோனா பணத்தை எடுத்துங்க, சாப்பாடு மட்டும் போட்டுருங்க மக்களுக்கு.
ஆமா, அது மாதிரி தான் நம்ம விக்கிர படத்துல சொல்லுவாங்க, வெறும் பணம் பணம் சொல்றல சொக்கலிங்கம் சிக்கன் ஃபர்ஸ்ட்ல போட்டு உனிக்கு தடவிட்டு அப்படி எண்ணெயில அவர் தள்ளிட்டார்.
ம் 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 ம்.
அது பேர் 65.
சிக்க அது சொக்கன் 65.
சுக்க 65. இப்ப வெங்காயம் எடுத்து வா. கண்மணி கண்மணி சார், என் முன்னாடி பேர் கண்மணி.
கண்மணியா?
ஆமா, அது செல்லம் பேர் விட்டது அவங்க அம்மா.
ஆ ஆ ஆ
அதனால அந்த கண்மணிக்கு நான் கொடுமை பண்ணாத வச்சிருக்கிறேன்.
வச்சிருக்கிறீங்க.
ஆமா, அவங்க அண்ணன் தம்பி கூட கூப்பிட்டாங்க, அவங்க அம்மா கூட பிடிச்சி கட்டி பார்த்தாங்க.
ஆ
என் வீட்டுக்கார் மசாலா மசாலா தான்.
மசாலா தான், மசாலா மயங்கி கிடக்குறாங்க.
ஆமா, மசாலால தான் மயங்கி போட்டேன்னு கேக்குது.
ஆ ஆ ஆ
ஐமேல் இந்த பிள்ளைகள் அல்ல பள்ளிகள். இப்போ தக்காளி, இது வந்து கருவேப்பிலை, இது பூண்டு, இது வந்து மாங்காய்.
ம் ம் ம். மாங்காய்
மாங்காய் எவ்வளோ கறியில் போட்டு சாப்பிட்றோமோ அவ்வளோ டேஸ்ட்டு.
டேஸ்ட்டு. ஆ ஆ ஆ ஆ.
ஆமாம், இப்போ வெங்காயம் போட்டுட போகிறேன்.
மசாலா ஆட் பண்ணிக்கணுமா?
மசாலால
அதுக்கப்புறம் தனியாக குழம்பு வைக்கும்போது வெங்காயம் போடக்கூடாதா?
போடக்கூடாது, வெங்காயம் போடக்கூடாது.
போடக்கூடாது. உப்பும் போடக்கூடாது, வெங்காயம் போடக்கூடாது. ம்
இப்படி பொறுமை பண்ணி சாப்பிட்டா நல்ல தூக்கம் வரும்,
ம் ம்.
நம்ம எங்கே இருக்கிற மாதிரி இருக்கும்.
இருக்கும் இல்லை?
ஆமா, வெளிநாட்டுக்கு போலன்னு கூட அது இந்த மசாலா சாப்பிட்டு தூங்கினா வெளிநாட்டு போய் வந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ம். அந்த மாதிரி இருக்கும்.
ஆமா, இப்போ வெங்காயம் போட்டு வச்சோம் அந்த மசாலால.
ம் ம் ம்.
இப்போ அதுல வெங்காயம் போடக்கூடாது, இந்த மசாலாலே ஆயிட்டு போய் பண்ணும்.
போடக்கூடாது. ஓஹோ. இப்போ எம்ஜிஆர் கூட இந்த மாதிரி தான் மசாலா செஞ்சு சாப்பிட்டாருன்னு கேள்விப்பட்டேன்.
எம்ஜிஆர் வந்து சாப்பிட்டுருப்பேன் தான், அவர் சாப்பிட்டுருப்பேன் தான்.
ஆ ஆ ஆ.
அவரு நெகசோர் கூட தின்ன வச்சாங்களாம்.
ஆமாம், அங்கே ஒருத்தர் நான் பார்த்து மீட் பண்ணி பேசினேன் ஒருத்தர் உங்கால
ஆமா, நல்லவங்க மட்டும் என்னைக்கும் இருக்க மாட்டாங்க.
இருக்க மாட்டாங்கல்ல?
கெட்டவங்க நிறைய பேர் ஒரு வீட்டுல நாசம் பண்றவங்க, கொலை பண்றவங்க, அவங்க வீட்டு நல்ல வாயும். ஆனா நல்லவங்க என்னைக்கு இருந்தது இல்லப்பா.
இருந்தது இல்லை. சீக்கிரமா நாள் வந்துடுதுல முடிச்சிடுறாங்க.
சீக்கிரமே அவங்களுக்கு முடிச்சிடுறாங்க. ஊர்ல ஒருத்தர் நல்லது வந்தக்கூடாது, ஊரே பேச ஆரம்பிச்சிடும்.
ம் ம். பேச ஆரம்பிச்சிடும்.
அவங்க கண்ணு முன்னாடி இந்த மசாலா கூட நம்ம போட்டு தின்னக்கூடாது. இப்ப சார் போனவொடனே சொல்லுவாங்க, ஐயா அவருக்கு தான் வீடியோ எடுக்கிறாங்க, நல்ல மசாலா போட்டு காட்டாரு, நம்ம வீட்டுக்கும் வந்து பிடிக்க மாட்டேன்றாருன்னு கேட்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. எல்லாம் பிடிக்கும். எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு நிறைய பேர் ஒரு 10-15 பேர் வந்துட்டாங்க.
ஐயா நீங்க நிறைய பேர்ல இடத்துல பிடிச்சிருக்கிறீங்க, கோல்டன் பீச்சு, மீஞ்ச பாக்கம்.
பிடிச்சிக்கிறோம் பிடிச்சிக்கிறோம் பிடிச்சிக்கிறோம். ஆமாம் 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 ஆமாம்.
அனிதாக்கு பிடிக்கிறீங்களா?
உருளைக்கிழங்கு சிப்ஸ் பண்றோம்.
இல்லை, செய்யுது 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 செய்யுங்க.
அந்த சிப்ஸை வந்து வெள்ளைக்காரன் கற்றுக் கொடுத்தேன் எனக்கு.
அப்படியா?
ஆமாம், சிப்ஸே நல்லா நம்ம உருளைக்கிழங்கு இருக்குதுல்ல, அந்த உருளைக்கிழங்கு வந்து ஒன்றும் இல்லை, நல்லா சீவிட்டு எண்ணெயில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ம் ம் ம்
அப்புறம் மிளகாத்தூள் அதெல்லாம் போடக்கூடாது.
ம்
முதல்ல பொரிச்சு எடுத்துக்கிட்டு கொஞ்சம் ஆற வச்சு அது மேலே இந்த மாதிரி மசாலா தூள் இருக்குதுல்ல, உப்பும் மிளகாத்தூள் கலந்து மேலே சும்மா தூவுற மாதிரி அப்படியே குலுக்கிட்டு வெறும் சோறில் தின்ன கூட அவ்வளோ அருமையாக வருது.
ம் ம் ஓகே. ஆ ஆ ஆ
ஆனால் புளியர் சோறில் மட்டும் நிறைய தின்னுடலாம்.
அப்படியா?
புளியோரை நம்ம இது அது வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
ஆ நல்லா இருக்கும். வெள்ளைக்கார சொல்லி கொடுத்துறாத.
ஆமாம், வெள்ளைக்கார செஞ்சு கொடுத்துறாரு.
அப்பா,
இப்போ புதினாங்க தோசை கூட ஆகி போச்சு.
என்ன தோசை?
புதினாக்கு.
புதினா தோசையா?
ஆமாம், அதை கூட அரைச்சி தோசை மாவுல போட்டு அது மாதிரி கூட சாப்பிட்டா முடி வளருமா நல்லா.
ஆ ஆ ம் ம் அதுடா புதினா தோசையா?
ஆமாம், புதினா தோசை அதை சட்னியில் தொட்டு சாப்பிட்டா கொஞ்சம் அருமையாக தான் இருக்குது.
ஆ ஆ ஆ ம் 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 ம்
அது கூட செஞ்சு சாப்பிட்டேன். ஒன்றும் இல்லை, மல்லி மல்லித்தூள் இல்லை, நம்ம இது புதினா, அப்புறம் நம்ம கருவேப்பிலை ரெண்டுத்துக்கு எண்ணெயில் வச்சு வதக்கி எடுத்துக்கணும்.
ம் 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 ம்
நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடணும். மஞ்சள் கலர் ஆகிவிடும், பச்சை கலர் ஆகிவிடும். அந்த இட்லி தோசை மாவுல ஊற்றணும். நல்லா கரண்டி வச்சு நல்லா டங்கு டங்கு டங்குன்னு அப்படி போட்டு நைஸ் போல சுற்றி இப்படி எடுத்து வச்சா வேற லெவல் தான் இருக்கும் சட்னி.
ம் வேற லெவல் தான்.
இப்போ அந்த மசாலா கலர் பார் மாறுது பார்.
மாறுது பாரு. எம்ஜிஆர் கலர் மாறுதா?
எம்ஜிஆர் கலர் வர போறார், எம்ஜிஆர் கலர் வர போறார் பார். சிவாஜி போய் எம்ஜிஆர் வந்திருக்கிறார்.
வெங்காயம் போட்டோம்னா கொஞ்சம் அப்படியே புட்டு மாதிரி ஆகுது.
ஆமா, வெங்காயம் போட்டதான் அதோட மிஸ் ஆகும்.
ம்
ஏன்னா இதுல தண்ணி விடுதுல, நம்ம தண்ணி போட்டு இடிக்கக்கூடாது, டேஸ்ட் போயிடும்.
ம் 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 இடிக்கூடாது. ம் ம் ம்
அந்த காரத்துக்கெல்லாம் கொஞ்சம் இவர் தான் கொஞ்சம் மதிக்கும். ஏன்னா நம்ம அந்த மல்லித்தூள் மல்லி போடுறோம்ல, நம்ம அந்த காஞ்ச மிளகா, அந்த மொழு, அந்த பெரிய சோம்பு.
ம் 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 ம்
ஐயா இன்னைக்கு இருந்து நீங்க சாப்பிட்டு தான் போகணும்.
புரட்டாசி மாசமா இருக்குதே. புரட்டாசி மாசமாகி போச்சு. செய்யலாம், அடுத்த மாசம் செய்யலாம்.
சரி, பொட்டாசி மாசம் போகட்டும்.
போகட்டும் போகட்டும்.
அப்ப வந்து நீங்க முதல்ல சாப்பிட்டுட்டு உங்க பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் போய் எடுத்து கொடு, உங்க வீட்டுக்காரங்க கொஞ்சம் கொடு, அவங்க சாப்பிட்டு பார்த்து எப்படி சொல்லட்டும்.
ம் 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 எடுத்துட்டு போ, எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கோ. ம் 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 Okay okay. இப்போ வீடியோ பார்க்குற எத்தனை பேர் இப்போ நான் வரேன் நீ வரேன் நீங்கள் மட்டும் சாப்பிட்றீங்கன்னு கேட்க போகிறாங்க பாருங்க.
ஆமா ஆமா, இந்த பாரு அரை மணி நேரம் புரிஞ்சு போச்சா?
ம்
சார் அப்படி சாப்பிட்ற மாதிரி இருந்தா டிஃபன் பாக்ஸ் எடுத்து வந்துருங்க.
ம் ம் ம்
அதுல பண்ணி.
இதே வெறும் சோறில் போட்டு சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டு.
ம்
இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு சாப்பாடில் போட்டு அது பறக்காத முன்னே கொஞ்சம் அள்ளி வச்சு பிசுங்கி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோ.
ம் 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 சூப்பராக இருக்கும்.
நாங்கெல்லாம் எங்கள் பிள்ளைங்க பெத்தாங்கன்னா பத்தியத்துக்கு தான் கொடுப்போம், மசாலா தான் கொடுப்போம்.
இந்த மசாலா தானா?
அந்த வெறும் சோறில் அப்படி கொஞ்சம் தீவி கொடுத்துட்டா அது நல்லா சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு பால் இறங்கும், உடம்புக்கு நல்லது.
ஆ ஆ ஆ ஆ ம் ம் ம்
அது வந்து இதில் ஒன்றும் கிடையாது, இதில் கெமிக்கல் கிமிக்கல் ஒன்றும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஓஹோ, ஒன்றும் கிடையாது.
நம்ம நார்மலாக தான்.
புள்ள பெத்தவங்களுக்கு இதை பண்ணி கொடுப்போம்.
ம் ம் ம்
நாங்கெல்லாம் எங்கள் ஆளுங்க குழந்தை பெற்று வந்துட்டாங்கன்னா 3 மாதம் போகிற வரைக்கும் இந்த மாதிரி வைத்தியம் தான் கொடுப்போம்.
ம் கொடுப்பீங்க.
அதே மாதிரி ரசம் வச்சு கொஞ்சம் கொடுப்போம்.
ஓஹோ.
அப்புறம் இருக்க இருக்க ஒரு சாம்பார் பண்ணி தோரம் பருப்பு தக்காளி பச்சை மிளகா போட்டு ரோண்டு எண்ணெய் போட்டு கஞ்சி எண்ணெயில் போட்டு தாளித்து ஒரு பருப்பு சாம்பார் மாதிரி அது ஒரு நாள் கொடுப்போம்.
ம் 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 கொடுப்பீங்க.
சார் அடுப்பு வெளியே எடுத்துக்காவா?
ஆ, அப்படியே அங்கே நேரில் இருக்கட்டும்.
ஆ சரி,
ஓகே, மசாலா முடிஞ்சுதா?
மசாலா முடிஞ்சு போச்சு.
ஓகே, அடுத்து குழம்பு தான். ஓகே Okay okay okay.
வறுக்கிறது தான், வேற ஒன்றும் கிடையாது.
இப்போ வந்து மசாலா வந்து ரெடி ரெடி.
மசாலா ரெடி, வெங்காயம் தக்காளி ரெடி.
ஓகே,
வெங்காயம் கிடையாது, தக்காளி பூண்டு மாங்காய்.
அதே.